அதற்கு அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக தீர்ப்புகளுக்கு விரோதமாக இன்றைக்கு ஒரு சமுதாயத்தை சார்ந்த உயர்ஜாதி பார்ப்பவர்களுக்கு ஏற்கனவே பன்னிரெண்டு இடம் அந்த அறுபத்தைந்து இடங்களில் இப்போ இன்னும் மேலும் நாலு ஐந்து இடங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது இருக்கிறத மற்றவர்களுக்கு வர வேண்டிய வாய்ப்பை அவர்கள் பறித்து கொள்ளக்கூடிய இந்த சூழ்ச்சியை தகர்க்க வேண்டும் எல்லோருக்கும் சமூக நீதி என்பது அனைவருக்கும் அனைத்தும் என்ற கொள்கைக்கு விரோதமாக இருக்கிறது ஆகவே அந்த கிடைக்காத அனைவரும் என்று சொல்லக்கூடிய பட்டியலுக்கு வர என்பதற்காகத்தான் மதுரையிலும் சென்னையிலும் முதற்கட்ட போராட்டமாக இன்றைக்கு நடந்திருக்கிறது வழக்கறிஞர்கள் மற்றவர்கள் எல்லோருமே அதை எடுத்துக்கொண்டு சொல்லுகிறார்கள் சமூக நீதி என்பது பிச்சை அல்ல பிறப்பு உரிமை சட்டப்படி அரசியல் சட்டப்படி அளித்துள்ள உரிமை உச்சநீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ள உரிமை அந்த உரிமைகளுக்காகத்தான் கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு இது கண்டன ஆர்ப்பாட்டம் கூட அல்ல கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது ஏன்னா பரிந்துரை இப்போதான் கொலீஜியத்துக்கு செய்கிறார்கள் இந்த கொலீஜியம் என்பதில் கூட உரியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் சும்மா புதிதாக நேற்று வந்தவர்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வார்கள்னா அனுபவம் இல்லாதவர்களே ஜாதி மனப்பான்மை உள்ளவர்களுக்கு இருக்க முடியாது வழக்கறிஞர்களே அந்த அமைப்புகளே போய் பார்த்த நேரத்தில் கூட அவர்களுக்கு உரிய மரியாதையோடு அவர்களை வரவேற்று அவர்கள் சொல்லுகிற கருத்தை கூட கேள்வி ஜனநாயக ஜனநாயகம் உரவமா அவதூறு கருத்துக்களை சிலர் பெரியாரை பற்றி விமர்சிக்க எல்லாருக்கும் உரிமை உண்டு ஆனால் அவர்கள் பைத்தியக்காரர்களாக இல்லாமல் அந்த வெறிபிடித்த பிடித்த நாய்கள் மாதிரி குறைகின்றவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது நன்றி வணக்கம் அண்ணாமலை சீமான் பற்றி பேச அண்ணாமலை ஆதரவு தெரி ஆமாம் ஒரு பைத்தியம் இன்னொரு பைத்தியத்தோடு சேர்றது இயல்பா பைத்தியர் ஆஸ்பத்திரியில் எல்லாமே அவரவர்கள் சொல்லுவார்கள் ஆகவே ஒரு பைத்தியம் என்று நினைத்ததற்கு மேலும் பைத்தியங்கள் நாட்டில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு சிகிச்சை அதிகமாக வேண்டும் மனநிலை மருத்துவமனைகளை இன்னும் கொஞ்சம் தாராளமாக கட்டி பெருசாக்க வேண்டும் என்று அவசியம் வருகிறது நன்றி வணக்கம்